போட்டு
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம்.
பூசில போட்டு இனி ஒன்றும் செய்யல.
இன்றைக்கு எங்கே நாங்கள் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான Dr.அர்ச்சுனா அவர்கள் தான் வந்து இந்த கொடிகாமத்தில் தவசி குளத்தில் இருக்கிற மக்களை பார்வையிட்டு அந்த மக்களுக்கு அவற்றை பப்பல் குழுவினால் கொஞ்சம் உலர் உணவுப் பொருட்களை கொண்டிருக்கார்.
இல்ல பூசில போட்டு பூசில போடுக்க போட்டு இல்ல அது நினைச்சா பரவாயில்ல.
அந்த உலர் உணவுப் பொருட்களை தான் வழங்குறதுக்கு இந்த பாருங்க, எங்களோட முழங்கால் அளவுக்கு கூட தண்ணி நிற்கிது.
இது வரைக்கும் போகும். இந்த குளத்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் போகும்.
இவ்வளோ நாளும் டாக்டர்கிட்ட முகத்தை நான் நேரடியாக இல்லாமல் தான் வீடியோ போட்டுக்கொண்டு இருந்தேன். இன்றைக்கு வந்து நான் டாக்டரை நேரடியாக களத்தில் சந்தித்து உங்களுக்காக வீடியோ போட்டு கொண்டிருக்கேன். பாருங்க.
நினைக்கிறேன்.
வெற்றிகரமாக இந்த
இந்த மக்கள் கொடியாமத்தில் இருக்கிற மக்கள்
இடத்தங்கல் முகாம்களுக்குள் இருக்கிற மக்களுக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்
அந்த கொடியாமத்தில் சும்மா வந்து பார்க்கறதுக்கு
என்னன்னா இது கொஞ்சம் நாள் போய் இந்த தண்ணி வந்து பயங்கர இன்ஃபெக்ஷனா வந்து
அரவாசி தண்ணியே இங்கால, அதாவது வந்து அங்கே போகாதுன்னு
அண்ணா ஒரு பேக்கை தாங்க.
ரெண்டாவது இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே நிற்கும். அடுத்த மழையோட திருப்பி இங்கே வந்து நிற்கும்.
வந்துடும்.
கடற்கரைக்கு அந்த விழுத்தக்கூடிய மாதிரி
இங்கால கச்சா கடலுக்கு வரக்கூடிய மாதிரி ஒரு ஏற்பாடு செய்தாதான் இதுக்கான ஏற்பாடு நல்லா இருக்கும்.
ஏற்பாடு செய்தால்
ஓ மேனே ஆ
கட்டாருக்கு போய் ஏர்போர்ட்ல வந்து தூக்கி போட்டு சென்ற ஒரு கதை. என்ன கண்டோன்னு
அடிச்சா குளிப்பாங்க. எனக்கு தெரியும், ஒரு இன்ஜினியராக அப்படி கொண்டு வாங்க.
என்ன நடந்தது தெரியாது.
ஆஹா ஆ
அலாரம் தான் நம்ம இருக்கிற ஒரு அக்கா
ஆஹா. எந்த வீட்டு ராசா சொல்கிறேன்?
மூன்று பிள்ளை, அம்மாவையும் வச்சிருக்காங்க.
இன்ஜினியர் நடக்குது இங்கே. ஆ ஆ ரைட் ரைட். இது ஹஸ்பண்டுக்கு எத்தனை வயசு?
சத்தம் இல்லாமல்
எத்தனை வயசு ஹஸ்பண்டுக்கு?
40.
ஆமா, முன்னுக்கு யாராவது வந்து வெளியே
Thank you.
இல்ல ஒரு
பாத்தீங்க, உங்களை தேடி நீங்கள் பாராளுமன்றம் அனுப்பினாலும் உங்களை தேடி வந்து உதவி செய்யும்.
இன்னொரு பேக் ஒன்று அதே தான். இல்லை கொடுங்க, அது நான் சொல்கிறேன்.
இன்னொரு ஒரு ஆக்கள் இருக்கிறோம்.
ரைட், இது எப்படிங்க பிறகு? சரி, ஓகே.
நன்றி.
ஓகே,
கிளம்பு கிளம்பு.
நீங்க தான் அனுப்பினீங்க டாக்டர்.
சொல்ல வேண்டியது உங்களோட.
நன்றி அம்மா, நன்றியா.
ஓகே ஓகே.
ஓகே. ஓ சொல்லுங்க.
இப்போ என்னன்னா கூடுதல் எல்லாரும் வந்து ஒரு மண்டபத்திலேயோ சரி ஒரு பொது இடத்துலயோ கூப்பிட்டு தான் இந்த சாமானத்தை சனத்துக்கு கொடுக்க அது பெரிய ஒரு இதாடிச்சு. இப்போ நீங்க வந்து உண்மையா களத்துல இறங்கி ஒவ்வொரு தட்ட வீடுகளில் வந்து கொடுக்குறீங்க. அதுக்குரிய காரணம் என்ன?
நான் இந்த ராசா அந்த சுற்றி வர நிற்கிறாங்க வேற அந்த டிஷர்ட் எல்லாம் போட்டுக்கொண்டு அவங்க தான் முழுக்க செய்கிறாங்க.
உங்களுடைய
உண்மையாகவே நான் ஒன்றுமே செய்யல, முழுக்க அவங்க தான் செய்கிறாங்க. இந்த டிஷர்ட் போட்டு நிற்கிற படியல் முழுக்க தான்.
இல்ல அது இல்ல, இப்ப நிறைய பேர் வந்து சொல்லி கொண்டு வந்தது களத்துல இருந்த எல்லா அரசியல்வாதிகளும் இறங்கிட்டு வச்சு நான் வந்து கொழும்புல ரெண்டு சொகுசு வாழ்க்கை வாழ்றாரு ரெண்டு மாதிரி நீங்களே பார்த்துருப்பீங்களா? இப்ப நிறைய பேர் அப்படித்தான் காய்ச்சி கொண்டு வந்தாங்க.
அதான் அதான்
எங்களுக்கும் ஒரு ஆதங்கமாக தான் இருந்தது.
25, 26, 27 ஃபர்ஸ்ட் நான் நேரு வீடியோவில் போட்டேன். ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் போக வேண்டிய நாள் முக்கியம். இல்லாட்டி ஒரு ப்ரைவேட் பில் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கன்ற ஒரு ஜிஎஸ் பிரச்சனை படுறாரு அவங்க வந்து பாராளுமன்ற காய்க்கிறது ப்ரைவேட் பில் போடுற அப்படின்னு தெரியாது. அப்போ 25, 26, 27 கட்டாயமாக நிற்கணும். அதை விட 28 திங்கக்கிழமை, சாரி 28 கொழும்பு கோர்ட் கேஸ் பிடிவுறாந்து, 29 மன்னார் கோர்ட் கேஸ் பிடிவுறாந்து, 30 இங்கே 2 நாள் தான். அது விளங்காம அது சில பேர் அப்படி கமெண்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணோம்னா கஷ்டம்.
எல்லாம்
கஷ்டம். நீங்கள் எல்லாம் சொன்னீங்க, எல்லாம் சொன்னோம்னா அது
அவங்களுக்கு மாதிரி கொடுக்கும்.
மாவேந்திரன் அதுவும் ஒரு நல்ல ஐடியா. இனிமேல் சோட்டு சனத்துக்கு தெரியாதானே நாங்கள் சோட்டோ நிற்கிறோம்.
தண்ணி ஓடுது.
இல்லை
It's okay, அதில் கழுவ முடியாது.
முழுக்க அவர் வைத்தியனுடைய ஏற்பாடு.
டேய், போய் சொல்லாதீங்க.
அது கோடி முழங்க. எனக்கு இன்னும் போகல மீன்.
அது ஓகே, நினைக்காட்டி ஓகே, நினைஞ்சா it's okay. எனக்கு இப்போ தண்ணி போயிட்டு கப்பலுக்குள்ள தண்ணி நிற்கிது. இப்போ ரெண்டு கப்பலுக்குள்ளே தண்ணி நிற்கிது.
இது வந்து
சரி, அதுவும் ஒரு நல்ல ஐடியா. இனிமேல் சோட்டோட ஆமா, சனத்துக்கு தெரியாதானே நாங்கள் சோட்டோட நிற்கிறோம்.
அத்துடன் மதிப்புக்குரிய சட்டவாளர் அவர்களும் இந்த பயணத்தில்
இது எங்க நடுவு வழுக்குதா? விழுந்தா மணியா இருக்கும்.
தொடர்ச்சியாக இன்றைய நாள் முழுவதும்
என்னடா இவ்வளவு தண்ணி
மக்களை பார்க்கறது மாதிரி இருக்கா டாக்டர்? ஆனா நல்லா இருக்கு. கடும் வெள்ளத்திலே மக்களை பார்க்கறதுக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான Dr.அர்ச்சுனா அவர்கிட்ட பிஏ வந்து தெரியும் உங்களுக்கு, கௌசல்யாக்காவும்.
இல்ல, இந்த தண்ணியை ஓட பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இல்லாட்டி என்ன நடக்க மாட்டா?
இது டாக்டர் இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்கு.